ரஜினி அவ்வளவு சொல்லியும் கேட்காத ஐஸ்வர்யா இப்போ கோட்படியேறி நிற்கும் பின்னணி. tamil cinema வின் ஆல்ரவுண்டர் யார் என்று கேட்டால் உடனே நம் நினைவுக்கு வருபவர் தனுஷ் தான். ஏனெனில் இவர் ஒரு நடிகர் மட்டுமின்றி பாடகர், தயாரிப்பாளர், இயக்குனர் மற்றும் பாடலாசிரியர் என பல துறைகளில் தன்னுடைய திறமைகளை அடுத்தடுத்து வெளிக்காட்டிக் கொண்டே இருப்பவர். இதுவரை தனுஷ் தமிழ் திரைப்படங்களில் நடித்தது போக தற்போது ஹாலிவுட்டிலும் நடிக்க தொடங்கியிருக்கிறார். தமிழில் முதன்முறையாக இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு துள்ளுவதோ இளமை எனும் திரைப்படத்தின் மூலம் நடிகர் தனுஷ் அறிமுகமானார். அதன் பின்னர் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்த பொல்லாதவன், இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்த யாரடி நீ மோகினி எனும் திரைப்படத்தின் மூலம் அதிக அளவில் ரசிகர்களை பெற்று பிரபலமான நடிகராக தமிழ் திரையுலகில் தோன்றினார். இன்று வரை நாற்பத்தி ஆறு படங்களுக்கு மேல் நடித்து பல ஹிட் திரைப்படங்களையும் கொடுத்திருக்கிறார். சமீபத்தில் இவர் நடித்த V I P one, V I P two, Vada Chennai, Thiruchitrambalam, Vaathi மற்றும் கேப்டன் மில்லர் போன்ற திரைப்படங்கள் அதிக ரசிகர்களை பெற்றிருக்கிறது. இயக்குனர் கஸ்தூரி ராஜாவின் மகனும் இயக்குனர் செல்வ ராகவனின் தம்பியுமான நடிகர் தனுஷ் மற்றும் சூப்பர் ஸ்டாரின் மகளான இயக்குனர் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் ஆகிய இருவரும் காதலித்து கடந்த இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டனர். இப்படி இவர்களின் காதலானது திருமணத்தில் நல்லபடியாக முடிந்தது. இவர்களின் திருமணத்திற்கு பிறகு தனுஷ் மிகவும் திரையுலகில் அடுத்தடுத்து வளர்ந்து கொண்டே சென்றார். திருமணத்திற்கு முன் இருந்த நடிகர் தனுஷுக்கும் திருமணத்திற்கு பின் இருந்த தனுஷ் இருக்கும் நிறைவே மாற்றங்கள் காணப்பட்டது. மேலும் அவர் பல இடங்களில் தன்னுடைய வளர்ச்சிக்கு காரணம் தன் மனைவிதான் என்று வெளிப்படையாகவே கூறியிருப்பார். இவர்களுக்கு இரண்டு ஆண் குழந்தைகளும் உள்ளனர். மேலும் இவர்கள் இருவரும் இணைந்து பல திரைப்படங்களை இயக்கியும் சில படங்களில் இணைந்து வேலைகளும் செய்து வந்தனர். இவர்கள் இணைந்து வேலை பார்த்ததால் என்னவோ அந்த திரைப்படங்கள் அனைத்தும் சூப்பர் டூப் திரைப்படங்களாகவே அமைந்திருந்தது. இப்படி தொழிலும் சரி வாழ்விலும் சரி சூப்பராக நடத்தி கொண்டு சென்ற தம்பதிகள் என்றால் இவர்களை அனைவரும் நினைவில் கொள்வார்கள். மேலும் பல இளைஞர்களுக்கு இவர்கள் இருவரும் ஃபேவரட் கப்புலாக கூட இருந்து வந்தனர். திருமணம் செய்தால் இவர்களை போன்று திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று பலர் எண்ணினர். ஆனால் இந்த உறவு இனிமேல் நீடிக்கப் போவதில்லை என்று தற்போது செய்திகள் வெளியாகிறது. இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு திருமணம் செய்து கிட்டத்தட்ட இருபது வருடங்களுக்கு நன்றாக சேர்ந்து வாழ்ந்து வந்த தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா ஆகிய இருவருக்கும் இடையில் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டுள்ளது. அதனால் இவர்கள் இருவரும் பிரிந்து செல்ல முடிவெடுத்துள்ளனர். கடந்த சில நாட்களாகவே இவர்கள் இருவரும் பிரிந்துதான் வாழ்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு தாங்கள் இருவரும் பிரிந்துவிட்டதாக தங்களின் இணையதள பக்கத்தில் இருவரும் பதிவிட்டிருந்தனர். இந்த நிலையில் தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா இடையே உள்ள கருத்து வேறுபாடுகளை சரி செய்வதற்கு அவரை சுற்றியுள்ளவர்களும் குடும்பத்தாரும் மிகவும் முயற்சி செய்தனர். ஆனால் அவர்களின் விவாகரத்து முடிவுகளில் இருவரும் உறுதியாக இருந்து வரும் நிலையில் இவர்களுக்கு நடந்த திருமணம் செல்லாது என்றும் பரஸ்பரம் விவாகரத்து கேட்டு சென்னையில் உள்ள நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளனர். இதனால் அவரது ரசிகர்கள் அனைவரும் அதிர்ச்சியிலும் கவலையிலும் பல பதிவுகளை சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர்.